அவன் மார்பகங்களை அறுப்பேன் என பேசினாள் அத்தாய் வீரரை ஊரவர் மலடி என்று உரைத்திட கார்கில் போரில் உயிர் துறந்த சரவணனின் தாயாரிடம் பத்திரிகையாளர்கள் பேட்டி எடுக்கிறார்கள் ஒரே மகனான சரவணனை போரில் இழந்துவிட்ட உங்கள் மனநிலை எப்படி என்று கேட்ட பொழுது இந்தியாவை காப்பாற்ற போருக்கு மற்றொரு மகனை கொடுக்க முடியவில்லையே என வருந்தினாள் அத்தாய் பீமன் திரளும் அவருக்கு இளைய விஜயன் திரளும் விளங்கி நின்ற சேமம் அளிப்போம் திருநாடு இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் இந்தியா பாகிஸ்தான் எல்லையில் லோங்கேவால் என்னும் இடத்தில் பாகிஸ்தான் இந்தியா மீது திடீர் தாக்குதல் நடத்துகிறது அப்போது முன்னிரவு அந்த எல்லையில் இருந்த இந்திய ராணுவ வீரர்கள் வெறும் நூத்தி நாற்பத்தி ஒன்பது பேர் மட்டுமே இரவு முழுதும் போராடினாலும் ஒரு வீரன் கூட உயிர் மிஞ்ச முடியாது எனினும் விடியும் வரை போராடினால் இந்திய விமானப்படைக்கு தகவல் கிடைத்து எப்படியேனும் எல்லையை காத்து விடலாம் இந்த சோதனை வந்தபொழுது நூத்தி நாற்பத்தி ஒன்பது வீரர்களும் ஏகமனதாக போரிட்டனர் மரணம் நிச்சயம் என்று தெரிந்தும் வெகு சிலரை தவிர்த்து பல பேர் வீர மரணம் எய்தினர் காலையில் விமானப்படை வந்து பாகிஸ்தானிய அதர்ம போரை அடக்கியது இவ்வீரர்கள் வாழும் வரை போராடவில்லை சாகும் வரை போராடினார்கள் வாழ்தல் வேண்டி போராடவில்லை வாழ்விக்க வேண்டி போராடினார்கள் காப்பியமும் புராணமும் இலக்கியமும் வீரத்தினை போற்றியது கத்தி பிடித்தவர்களை கருதி மட்டுமல்ல சத்திய வழி நடந்தாரையும் பக்தியில் சிறந்த அடியாரையும் சேர்த்துத்தான் கற்றுனை போட்டி ஓர் கடலில் பாய்ச்சினும் என பேசவும்

கற்றுனை போட்டி ஓர் கடலில் பாய்ச்சினும் என பேச வைத்தது வீரம் நிறைந்த பக்தி சிலுவை சுமந்த இயேசுவும் மெக்கா முதல் மதினா வரை நடந்த நபிகளும் வீரம் நிறைந்த பக்திக்கு சாட்சி மாளிகை துறந்து மயான பூமியில் வாழ்ந்தாலும் ஆவி துறந்த மகன் அநாதை பிணம் ஆனாலும் சத்திய வழி துறக்காத உத்தமனாய் ஹரிச்சந்திரன் அவன் வழி பின்பற்றிய அண்ணல் காந்தி நீதிக்கும் தர்மத்திற்கும் பக்திக்கும் வயது கிடையாது இத்தகைய பெருமை வாய்ந்த நாடு நம் நாடு ஆனால் இன்று தெற்கே சிங்களம் மேற்கே பாகிஸ்தான் எல்லா திசைகளிலும் சீனமும் உள்நாட்டு ஊ தீவிரவாதம் இதற்கிடையே குண்டு துளைக்காத அறையில் இருந்து பிரதமரின் உரை அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாகும் அன்று அரசியல் பிழைப்பு செய்வோர்க்கு அறம் வெறும் கூத்தாகும் இன்று இந்த நிலை ஏன் மக்களின் மறதி அச்சம் அதனை நன்கு புரிந்து கொண்ட நமது அரசியல்வாதிகள் தீங்கு தடுக்கும் திறமிலரானோம் அச்சத்தால் அரணற்று போனோம் ராணுவ வீரனின் தலையை வெட்டினால் அது தெரிந்துதானே ராணுவத்தில் சேர்ந்தார்கள் எனும் மந்திரி பேச்சை மறப்போம் இந்திய எல்லைக்குள் ஊடுருவிய சீன ராணுவம் சுற்றுலா வந்தது என சோம்பி கிளப்போம் நீர்மூழ்கி கப்பல் வெடித்தது ஏன் எனும் உண்மையை மறைப்போம் நாணயத்தின் மதிப்பை இந்திய நாணயத்தின் மதிப்பை கவலை ஏதுமின்றி குறைப்போம் தேர்தல் நேரத்தில் வாக்குறுதிகளை அள்ளி இறைப்போம் பின் சுவிஸ் வங்கியில் சுயநலமாய் பணத்தை நிறைப்போம் போதும் போதும் இந்த அரசியல்வாதிகளின் முகத்திரையை கணமே கிழிப்போம் சும்மா வரவில்லை சுதந்திரம் என ஒன்று கூடி நினைப்போம் வந்தே மாதரம் எனும் மந்திரத்தை மீண்டும் ஒன்று கூடி உரைப்போம் யார் வருவீர் தேசமே நலிவோடு தேந்திட மக்களின் பாசமே பெரிதன பார்ப்பவன் செல்க சோதரர் தம்மை துரோகிகள் அழிப்ப மாதரார் நலத்தினை மகிழ்வன் மகிழ்க படைமுகத்தி பதம் பெற விரும்பா கடைபடுமாக்கள் என் கண்முன் இல்லாதீர் மக்களாய் பிறந்தோன் மடிவது திண்ணம் தாய் பிறன் கைப்பட சகிப்பவனாகி நாயன வாழ்வோன் நமரின் குளரோ ஊரவர் துயரில் உருகுவோர் இருமின் சோர நெஞ்சிலா தூயவர் இருமின் வீரியம் நிறைந்த நெஞ்சினோர் இருமின் பாவியர் குருதியை பருகுவோர் இருமின் நெஞ்ச குருதியை நிலத்திடை விதைத்து வஞ்சகம் அழிக்கும் மாமகம் புரிவோம் யாம் வெற்றியே என்று வேறதும் புரிகிலேம் வெற்றியே அன்றி வேறதும் புரிகிலே இனி அச்சம் தவிர ஆண்மை தவறேன் வந்தே மாத்திரம்